Hey guys, welcome to Madras Family Vlogs. இன்னைக்கு என்னோட ஏகாதசி நாள் எப்படி எல்லாம் போச்சு அப்படிங்கிறது தான் இந்த vlog. Friday night கோலமிட்டு செம்மன்லாம் வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் வெளியே ரொம்ப சில் கிளைமேட்டாக இருந்தது. ஸோ மார்னிங் எழுந்து செம்மன் இட்டு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு பூ வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் உள்ள ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்காக போயிட்டேன். மார்னிங்கை விட நம்மளுக்கு நைட்டு தான் இங்கே ரொம்ப குளிராக இருக்குது. ஸோ சிம்பிளாக கோலமிட்டு நான் வந்துட்டேன். நாளைக்கு செய்கிற எல்லா டிஷ்ஷஸ்க்கும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு ஒரு டம்ளரில் துவரம்பருப்பு, ஒரு 10-15 போல் பூண்டு உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்னதாக மீடியம் சைஸில் வெங்காயம் அதை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி, அதை வாஷ் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு வச்சுட்டோம்னா மார்னிங் எழுந்து வாஷ் பண்ணி விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். அம்மாங்க வீட்டில் எப்பயுமே என்ன ஃபங்க்ஷன் என்ன பண்டகை வந்தாலும் ஒரு 3 வடை வந்து செய்யறது வழக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த கடலை பருப்பு வந்து எடுத்து வச்சிருக்கேன் மசாலா வடைக்காக. வீட்டில் சாமி கும்பிட்டாலே ஒரு 4 பேரை வந்து கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அம்மாக்கும் அப்பாக்கும் அதுதான் வழக்கம். அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிட உட்காருவோம். வீட்டில் சாமி கும்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்களே வந்து பரிமாறி சாப்பிட்டுக்கிறதுக்கு பேரு வந்து அது வேஸ்ட்டு தான். எனக்கு தெரிஞ்சு சாமி கும்பிட்றதே வேஸ்ட்டு. ஒரு 4 பேரை வந்து கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வந்து நம்ம மனசார பரிமாறி அவங்க வயிறார சாப்பிட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. அந்த மனநிறைவு வந்து வேற எதுலுமே கிடைக்காது. சொந்தக்காரங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு வரவங்கள நான் சொல்லல, நமக்கு யாருன்னே தெரியாது, அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சி சாப்பாடு போட்டு அனுப்புறோம் அப்படின்னா அவங்க மனசார வாழ்த்திட்டு போவாங்க. அந்த பிளெஸிங்க்கு ஈக்குவல் வேற எதுவுமே இல்லை. அப்பா அம்மாவோட பிளெஸிங்க்கு அடுத்து வந்து நான் இதை தான் சொல்வேன். ஸோ அப்பா அம்மாவோட வழக்கம் வந்து இதுதான். எங்களுக்கு என்ன சொல்வாங்க அப்படின்னா, நீங்க சாமி கும்பிடுறீங்க, கும்பிடலனாலும் நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னா அவங்க முகத்துலதான் வந்து சாமியை நம்ம பார்க்கலாம், வேற எங்கேயும் பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அம்மாங்க வீட்டுல படையல் போட்டதுமே நான் இதை நோட் பண்ணிருக்கேன். யாருன்னே தெரியாது, வழிபோக்கர்களா தான் இருப்பாங்க, வந்து சாப்பிடறதுக்கு உட்காருவாங்க. இதை வந்து நான் ரொம்ப மிராக்கிளா தான் நான் நினைக்கிறேன். எல்லார் வீட்லயும் இது நடக்குமான்னு தெரியல, பட் அம்மாங்க வீட்லயும் இது வந்து நிறையவே நடக்குது. ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக தான் செய்யணும். வடைகள்லாம் ஊற வச்சுட்டேன். இப்போ சுண்டலுக்காக 3 வகை சுண்டல் எடுத்து வச்சிருக்கேன். ஏழுமலையானுக்கு 7 வகை சுண்டலும் 7 வகை பொரியலும் வந்து செய்யறது வழக்கம். பட் இந்த வாட்டி அம்மா கொஞ்சம் உடம்பு முடியல, நான் மட்டும்தான் செய்யற மாதிரி இருக்கு. பசங்க இருக்கிறதால கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியாது தனியா. ஸோ அம்மா வந்து பசங்களை பார்த்துக்கிட்டோம், நான் வந்து சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாம் வாஷ் பண்ணி ஊற வச்சிட்டு இருக்கேன். சுண்டல் அப்புறம் பருப்பு வகைகள் எல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சிடுறேன். எப்பயும் மார்னிங் தான் எழுந்து ஊற வைப்பேன், சுண்டல் மட்டும் நைட்டே ஊற வச்சிடுவேன். பருப்பெல்லாம் நான் மார்னிங்ல தான் எழுந்து ஊற வைக்கிறது. பட் இந்த வாட்டி ஆல்ரெடி 11 o'clock ஆயிடுச்சு. மார்னிங் வேற எழுந்து நான் சொர்க்கவாசல் திறக்கும் போது நான் விளக்கேத்தி பூஜை பண்ணணும், அதுவும் இருக்கு, அதையும் பார்க்கணும். ஸோ நான் வந்து இதை வந்து நைட்டே கொஞ்சம் முடிச்சிட்டோம்னா மார்னிங் கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுனால இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் இப்போவே. மார்னிங் 4:30க்கு சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம குளிச்சுட்டு ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
மார்னிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓரளவுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் முடிச்சிருக்கேன். மார்னிங் பசங்க தூங்கும் போதே ஓரளவுக்கு ஒர்க்லாம் முடிச்சிட்டேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அம்மாவுக்கு பசங்களை பார்த்துக்கிறதுக்கு. நான் இல்லைனாலும் அம்மா வந்து பசங்களை பார்த்துப்பாங்க. பசங்களுக்கு ஏதாவது சாப்பாடு ஊட்டுறது, தூங்க வைக்கிறதுலாம் அம்மா பார்த்துப்பாங்க. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ அம்மா இருக்கிறதால எனக்கு சாமி கும்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. சிறுபருப்பு பாயசம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது, அதையும் எடுத்து வச்சிருக்கேன். கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கேன். என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க, அப்பம் செய்யலாம் அண்ணி அப்படின்ட்டு. ஸோ அதையும் வந்து செஞ்சிடுவோம் அப்படின்னு கோதுமை மாவு, உப்பு, அப்புறம் இட்லி சோடா இதெல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் மட்டும் எடுத்து மூடி போட்டு வச்சிருவேன். மார்னிங் எழுந்து வாழைப்பழம் மிக்சியில போட்டு ஆட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வெல்லம் கரைச்சி வடி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருவேன். அழகா வந்து அப்பம் ரெடி ஆயிடும். வெல்லம் 3 டிஷ்ஷஸ்க்கு தேவைப்படுது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுக்கணும். பாயசம், அப்பம், அப்புறம் வெல்லம் பொங்கல் செய்யறேன். ஸோ அதுக்கெல்லாம் வெல்லம் தேவைப்படுது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுக்கணும். ரசத்துக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பாத்திரத்துல ஒரு லெமன் சைஸ் தான் புளி எடுத்திருக்கேன். எனக்கு புளியோட டேஸ்ட்டை விட தக்காளியோட டேஸ்ட் தான் பிடிக்கும். ஸோ நான் புளியை கம்மி பண்ணிட்டு தக்காளியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி போல ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு தான் மோஸ்ட்லி வந்து இந்த ஊற வைக்கிற இதுக்கெல்லாம் நான் யூஸ் பண்றது. இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு இப்பவே தண்ணி வந்து நான் ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும் புளி ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா. எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சிருவேன். மார்னிங் வாட்டர் ஆட் பண்ணி ஊற விட்டு அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி வச்சிருவேன். ஸோ ரசம் வந்து ஈஸியாக ரெடி ஆயிடும். மஞ்சத்தூள், தனியாத்தூள், ரசப்பொடி இது மட்டும் தான் இப்போ ஆட் பண்ணிட்டு இருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் மார்னிங் ஆட் பண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். இப்போவே ஆட் பண்ணால் ஒரு மாதிரி வதங்கிடும். மார்னிங் ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே தெரியும். அதனால நான் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மீதி எல்லாம் வந்து ஆட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். பசங்க இருக்கப்ப கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை சரி செஞ்சுக்கலாம் அப்புறம் அப்படின்னா அது அவ்வளோதான் முடிஞ்சுது. பசங்க எழுந்துட்டாங்கன்னா எதுவுமே செய்ய முடியறதில்ல. மிளகு, சீரகம் ஒரு 4-5 போல வர மிளகா, பூண்டு வந்து மார்னிங் மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம்னு அதை அப்படியே விட்டுட்டேன். கூடவே பெருங்காயமும் எடுத்து வச்சுட்டேன். சம்டைம்ஸ் பெருங்காயம் மறந்துடுவேன். அப்போ வந்து அம்மா கிட்ட நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். இது போட்டாதான் எனக்கு வந்து ரசம் வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. பெருங்காயம் போட்டாதான் வந்து சாம்பார், ரசம் இதெல்லாம் வந்து விரும்புவாங்க. மற்றபடி அதை சாப்பிடாம விட்டுருவாங்க. ஸோ நான் அதை வந்து கூடவே எடுத்து வச்சுட்டேன். பொரியலும் 7 வகையில செய்யறது வழக்கம். பட் இந்த வாட்டி அம்மா ஒரு பொரியலே போதும், பசங்களை வச்சுட்டு மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து ஒன்று தான் இந்த வாட்டி செய்ய போறேன். சாம்பார், வடை, சுண்டல், பொரியல் இதுக்கெல்லாம் வெங்காயமும் ரெடி ஆயிடுச்சு. வடைக்கு தேவையான பச்சை மிளகாவும் வந்து எடுத்து அதிலே போட்டு வச்சுட்டேன். மார்னிங் வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கினா ஈஸியாக தாளிச்சு விட்டுடலாம் எல்லாமே. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து ஒரு டப்பால எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுவேன். மார்னிங் எல்லாமே யூஸ் பண்ணுறதால அப்படியே எடுத்துட்டு வந்துடலாம் ஈஸியாக. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது எல்லாம் அப்படியே மார்னிங் யூஸ் ஆகுறது. ஸோ டப்பால போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓரளவுக்கு எல்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு முடிச்சிருக்கேன். என்னென்னலாம் செஞ்சிருக்கேன்னு காட்டுறேன். சாம்பாருக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் 3 வகையில சுண்டல் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் நைட்டே ஊற போட்டுடுவேன். ஸோ நல்லா ஊறி மார்னிங் ஒரு 3 விசில் 4 விசில்லே வந்து அழகா வெந்து வந்துடுது. அதனால நைட்டே வந்து நான் ஊற வச்சிடுவேன். மசால் வடைக்காக கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டியில தான் ஊற வச்சிருக்கேன். இதுலேயே 2 வடை, ஒன்று உளுந்து வடை, அதுக்கப்புறம் கொஞ்சம் இதுலேயே வந்து ஸ்வீட் வடை செய்ய போறேன். அடுத்து ரசத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பொரியலுக்காக வாழைக்காய் 2 எடுத்து வச்சிருக்கேன். வெல்லம் ஒன்று தான் காட்டியிருக்கேன், பட் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். பைத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அப்பத்துக்காக கோதுமை மாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான், ஓரளவுக்கு வந்து முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். மார்னிங் இருந்து இன்னும் ஒர்க் இருக்கு, ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். பசங்க வந்து சினுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து கூட இல்லைன்னா எழுந்துருவாங்க, அதனால இதோட முடிச்சுக்கிட்டு நான் கிளம்பிட்டேன். மார்னிங் ஒரு 3 o'clock எழுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எழுந்து நெய்வேத்தியம் எல்லாம் முடிச்சிட்டேன். வெளியே நிலவாசலுக்கு விளக்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம நடு வீட்லயும் வந்து விளக்கு ஏத்திட்டேன். பூஜையும் முடிச்சிட்டேன். மார்னிங் 4:30க்கு சொர்க்கவாசல் திறக்கிறது டிவியில பார்த்துக்கிட்டே நான் பூஜை எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ 4:45க்கு மேல ஆகுது. நெய்வேத்தியம் செய்யறது நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஹரிபரியா இருந்தது. நைட்டு தூங்குறதுக்கும் லேட் ஆயிடுச்சு. பசங்க வேற சினிங்கிட்டே இருந்தாங்க. ஸோ நான் அதை செய்யறது வந்து வீடியோ எடுக்கல. கேசவனுக்கு கேசரியும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாலும் தான் இன்னைக்கு நெய்வேத்தியமா வச்சேன். சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் சாமி பாட்டெல்லாம் கேட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு 5:30 போல சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் வாஷ் பண்ணி கட் பண்ணி ஒரு 2 விசில் வந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். அழகா வந்து வெந்து வந்துருச்சு. பருப்புல இருக்கிற தண்ணி எல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி அதிலே ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான புளி கரைச்சலும் இதுலயே ஆட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா தாளிச்சு நம்ம கொட்டி இறக்கிடலாம். அவரைக்காய் சாம்பார் தான் செய்ய போறேன். அவரைக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை தாளிச்சு இந்த சாம்பாரோட ஆட் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். அவ்வளவுதான், சாம்பார் ரெடி ஆயிடும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு வெங்காயம் போட்டு வச்சிருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா பொன்னிறமா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் காய் ஆட் பண்ணி நம்ம சாம்பார்ல கொதிக்க போட்டுடலாம். அடுத்து ரசம் செய்யறதுக்காக மிளகு, சீரகம், பூண்டு எல்லாம் ஆட் பண்ணி மிக்சியில போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதோடவே கருவேப்பிலை, வரமிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் வந்து இதுலயே ஆட் பண்ணிட்டு இருக்கேன். ரசம் தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. புளி கரைச்சலும் வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். கொத்தமல்லி, தக்காளி எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ரசம் நம்ம படையலுக்கு போட போறது இல்ல, பட் டைஜஷனுக்காக நான் செஞ்சுட்டு இருக்கேன். வடைலாம் செய்யறோம், பாயாசம் செய்யறோம், இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கண்டிப்பா டைஜஷனுக்காக ரசம் இருந்தே ஆகணும். அதனால இதை செஞ்சுட்டு இருக்கேன். எண்ணெய் கடுகு எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த மசாலாலாம் ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் வந்து நம்ம வதக்குனா போதும். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த புளி கரைச்சலை எடுத்து இப்போ ஆட் பண்ணிடலாம். புளி கரைச்சல் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு வந்து நான் ஆட் பண்ணேன். அவ்வளவுதான், ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜை வந்து நம்ம நோட் பண்ணணும். ரொம்ப கொதிக்க விட்டுட்டோம்னா ரசம் வந்து டேஸ்ட் மாறிடும். இந்த ஸ்டேஜ்லயே நான் வந்து ஆஃப் பண்ணிடுவேன். ரசத்தை கொதிக்க விட்டுட்டா ஒரு மாதிரியா இருக்கும். ரசம் வந்து இந்த ஸ்டேஜ்லயே ஆஃப் பண்ணாதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து வாழைக்காய் பொரியலுக்காக வாழைக்காய்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒன் பை ஒன்னா தான் செஞ்சிட்டு இருக்கேன். பசங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ டைம் இருக்கு அப்படிங்கிறதால ஸ்லோவா தான் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாமே.
ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த நாளுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து அம்மா கிட்ட நாங்கள் கற்றுக்கிட்டது. அம்மா அப்படி, ஸோ நாங்களும் இப்படி தான். அம்மா வந்து எல்லாமே க்ளீனாக இருக்கணும், எல்லாமே வாஷ் பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே வந்து எங்களுக்கும் அப்படியே பார்த்து பார்த்து அம்மா கிட்ட கற்றுக்கிட்டது தான் எல்லாமே. எல்லாமே வந்து க்ளீன்லினஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அம்மா, நானு, அக்கா எல்லாமே வந்து சுத்த பத்தம், அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். இங்க ஊர்லயும் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிந்து இது ஒண்ணு மட்டும் நீங்க விடவே மாட்டீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அம்மாவோட தனித்துவம் அப்படின்னா நல்ல டேஸ்டா சமைப்பாங்க. அதே சமயம் அது ரொம்ப சுத்த பத்தமா இருக்கணும், நீட்டா செய்வாங்க. அதை பார்த்து பார்த்து எங்களுக்கு வளர்ந்து அதே தான் நாங்களும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சுத்தபத்தமா இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு போகிறது கூட எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அந்த இடத்துல கால் வைக்கிறது கூட எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அது என்ன ஃபீலிங்னே எங்களுக்கு தெரியல. ஒரு பக்கம் பாயசம் செய்யறதுக்காக எல்லாம் வாஷ் பண்ணி அடுப்புல போட்டுட்டேன். அதுக்கு தேவையான வெல்லமும் கரைச்சிட்டு இருக்கேன். சுண்டலுக்காக எல்லாம் வாஷ் பண்ணி குக்கர்ல போட்டு ஒரு 4ல இருந்து 5 விசில் வந்து விட்டு எடுத்துட்டேன். அழகா வந்து வெந்து வந்துருச்சு பாருங்க. கையோட இதை அப்படியே தாளிச்சிடலாம் அப்படின்ட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சு இறக்கிட்டேன். இதுவும் ரெடி ஆயிடுச்சு ஒரு பக்கம். இதெல்லாம் செய்யறதுக்கே மார்னிங் 8:30 மேல ஆயிடுச்சு. ஸோ டிஃபனுக்காக கார சட்னி இட்லியும் தான் செய்ய போறேன். பூண்டு, வெங்காயம், தக்காளி, வரமிளகா, மிளகு சீரகம் இதெல்லாம் எண்ணெயில போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட புதினா, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு மிக்சியில போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நாங்க யாரும் ஃபாஸ்டிங் இல்ல, அம்மா மட்டும்தான் ஃபாஸ்டிங். எங்களுக்கு பேபிஸ் இருக்கிறதால எங்களால ஃபாஸ்டிங் இருக்க முடியல. ஸோ அம்மா மட்டும்தான் ஃபாஸ்டிங் இருக்காங்க. எங்களுக்காக இட்லியும் கார சட்னியும் அரைச்சிக்கிட்டோம். நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்காக ரெடி பண்றதுக்கு வந்துட்டேன். அம்மா ஒரு பக்கம் துளசி பறிச்சுட்டு வந்திருக்காங்க. நார்மல் மாலை போடுறதுக்கு பதில் துளசி மாலை போடலாம் அப்படின்ட்டு அம்மா பிளான் பண்ணி அதெல்லாம் வீட்டு தோட்டத்திலே பறிச்சு எடுத்து வந்து அழகா கட்டி வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் கடாயில எண்ணெய் ஊத்தி மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மசாலா வடைக்கு, அதுக்கப்புறம் உளுந்து வடை, இது வந்து ஸ்வீட் வடை எல்லாமே வந்து அழகா ரெடி பண்ணிட்டேன். ஒரு பக்கம் எல்லாத்துக்கும் தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். 2 வடைக்கு தேவையான வெங்காயம், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு சீரகம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி மட்டும்தான் வைப்பேன், பிசைஞ்சிட மாட்டேன். பிசைஞ்சா தண்ணி விட்டுடும். ஸோ எல்லாமே மேலே மட்டும் ஆட் பண்ணி வச்சுட்டோம்னா எல்லா 3 வகையான இதுக்கும் வந்து ரெடி பண்ணிட்டோம்னா டக் டக்குன்னு போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எப்படின்னா ஒரு வேலை செய்யறோம்னா டக் டக்குன்னு எல்லாம் முடிச்சிடணும். அங்க ஒரு வேலை, இங்க ஒரு வேலை, அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன். கிச்சனுக்குள்ள வந்தா ஒரு 1 ஹவர்ல இருந்து 1.5 ஹவர்ஸ் அவ்வளவுதான். எவ்வளவு சமையல் செஞ்சாலும் எனக்கு வந்து அந்த டைம் வந்து போதுமானது. ரொம்ப லேட்டா எல்லாத்தையும் செய்யறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப கடுப்பா இருக்கும். நம்ம சாமி கும்பிடுற நேரத்துல இன்னும் வந்து நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். ஸோ வந்து ரிலாக்ஸா செஞ்சிடலாம். அதே போல டக் டக்குன்னு முடியிற மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம முன்னாடியே ஓரளவுக்கு செஞ்சுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஈஸியா தான் இருக்கும். முன்னாடியே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா பேபிஸ் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நம்ம எவ்வளோ வந்து செஞ்சாலும் சமைச்சாலும் அது வந்து நம்மளுக்கு கஷ்டமே தெரியாது.
3 வடைக்கும் நான் அழகா ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரே இடத்துல வச்சுப்பேன். ஒன்னொன்னா டக் டக்குன்னு போட்டு எடுத்துடுவேன். ஸ்வீட்டுக்கு இது வந்து மசாலா வடை, அதுக்கப்புறம் உளுந்து வடை. ஃபர்ஸ்ட் எப்பயுமே வந்து ஸ்வீட் வடை போட்டு எடுத்துருவேன். ஏன்னா வெங்காயம் இருக்கிறது போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது போட்டோம்னா ஒரு மாதிரி காரல் அடிக்க ஆரம்பிச்சிடும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால உளுந்துல வந்து ஸ்வீட் வடை ஃபர்ஸ்ட் போட்டு எடுத்துடலான்னு எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் இலகுன மாதிரி தான் இருக்கும். பட் வந்து நம்மளுக்கு எண்ணெயில விட்டோம்னா டக்குன்னு வந்து மேலே வந்துடும். சீக்கிரம் முடிகிற வடை அப்படின்னா அது இதுதான். வெல்லம் போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் இலகுற மாதிரி இருக்கும், அப்படிதான் இருக்கும். பட் இது வந்து ஈஸியா முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்க உங்க வீட்டுல கூட. ரெசிபி வேணும்னா நான் இன்னொரு வீடியோல டீட்டெயில்டா கொடுக்குறேன். அவ்வளவுதான், எல்லாம் போட்டு இப்ப திருப்பி விட்டுட்டு இருக்கேன். பாருங்க, அழகா வந்து பொரிஞ்சு வந்துடும். கொஞ்ச நேரத்துலயே முடிஞ்சிடும் இந்த ஸ்வீட் வடை. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பார்க்கவே வந்து அழகா தெரியும். ஒரு மாதிரி குலோப் ஜாமுன் வந்து பொரியும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, அவ்வளவுதான், அழகா வந்து வெந்து வந்துடுச்சு. கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும், டக்குன்னு முடிச்சிடலாம். இது எல்லாம் எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜ்ல எடுத்துடலாம். ஒரு சிலர் நல்லா கறியை விட்டு எடுத்துருவாங்க, ஒரு மாதிரி அது வேற டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி பொன்னிறமா வந்தாலே அழகா உள்ளெல்லாம் வெந்து வந்துடும். கறியை விட தேவையில்லை. எனக்கு வந்து ரொம்ப இஷ்டமான ஒரு பலகாரம் அப்படின்னா அது இதுதான். அடிக்கடி வந்து அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. எங்க பாட்டியும் வந்து நிறைய செஞ்சு கொடுப்பாங்க. இது சனிக்கிழமைக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எங்க வீட்டுல. இந்த ரெசிபியோட டீட்டெயில் வீடியோ நான் சீக்கிரமா அப்லோட் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். அடுத்து உளுந்து வடை செஞ்சிடலாம். இதையும் வந்து நல்லா பிசைஞ்சு நல்லா அடிச்சு வச்சுட்டோம்னா நல்லா உப்பி வரும் வடை. அவ்வளவுதான், மாவெல்லாம் நல்லா கலக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சென்டர்ல கொஞ்சமா ஒரு சின்ன ஓட்டை போட்டு நம்ம வடை போட்டு எடுத்துட்டோம்னா அழகா வெந்து வந்துடும். ஒன்னொன்னா விட்டு அழகா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, அழகா வந்து பொரிஞ்சிட்டு இருக்காங்க எல்லாரும். முன்னாடி செஞ்ச வடையும் இதுவும் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா உளுந்து போட்டதால கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். மசாலா வடை மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அவ்வளவுதான், இந்த வடையும் வந்து அழகா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து மாத்தி வச்சுட்டு மசாலா வடைக்கு எல்லாம் பிசைஞ்சு வச்சிடலாம். அதுலயும் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போட்டுட்டு சும்மா பிசைஞ்சு நம்ம தட்டி வடை போட்டு எடுத்துடலாம். எல்லா வடையும் வந்து ரெடி பண்ணிட்டு அடுத்தடுத்த வேலையை வந்து பார்க்கணும். கொஞ்சம் டைம் வந்து ஸ்லோவா தான் போயிட்டு இருக்கு. டைம் இருக்கு அப்படிங்கிறதால ஸ்லோவா தான் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாமே. பசங்களும் வந்து அம்மா கிட்ட நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. தூக்கம் வந்தா அம்மாவே வந்து தூங்க வச்சிருவாங்க. அம்மா கிட்டே பசங்க தூங்கிடுவாங்க. ஸோ எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ நான் ரிலாக்ஸா பண்ணிட்டு இருக்கேன். அழகா பிசைஞ்சு கொஞ்சமா சின்னதா எடுத்து உருண்டை பிடிச்சி நம்ம தட்டி போட்டு எடுத்துடலாம். வடெல்லாம் எல்லாம் தட்டி போட்டதுக்கு அப்புறம் ஒன்னொன்னா வந்து திருப்பி விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு இந்த கொதிக்குது இல்லையா இந்த எண்ணெய், இது வந்து அடங்கணும். நம்ம பொன்னிறமா ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துட்டோம்னா உள்ளெல்லாம் வேகாது.
நல்லா வந்து ஃப்ரை பண்ணி இப்போ நம்ம எடுத்துடலாம். அழகா வந்து அந்த எண்ணெய்லாம் அடங்கி பொரிஞ்சு வந்துருச்சு. மசாலா வடைக்கு நான் கொஞ்சம் அதிகமா வெங்காயம் ஆட் பண்ணுவேன். உளுந்து வடைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்றது உண்டு. வெங்காயத்தோட ஃப்ளேவர் வந்து எங்களுக்கு பிடிக்கும். ஸோ நான் அதை அதிகமாக ஆட் பண்ணிக்குவேன். பாருங்க, வடெல்லாம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. படையலுக்கு பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது, பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் பொங்கலும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதையும் தாளிச்சு கொட்டி இறக்கி வச்சுட்டேன். அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அப்போ வந்து கடைசியா ஊத்தி இறக்கிட்டு இருக்கேன். ரைஸ் வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கு. கடைசியா செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ரைஸ் நான் கடைசியா தான் செஞ்சிட்டு இருக்கேன். எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிடுச்சு. என்னெல்லாம் முடிச்சிருக்கேன்னு காட்டுறேன். மசாலா வடை, உளுந்து வடை, அப்புறம் ஸ்வீட் வடை, சுண்டல், சாம்பார், அதுக்கப்புறம் ஸ்வீட் பொங்கல், பொரியல், அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பருப்பு பாயசம், அப்பமும் ரைஸும் ரெடி ஆயிட்டு இருக்கு. சரி, பூஜைக்கு ரெடி பண்ணிடலான்ட்டு நான் வந்துட்டேன். விளக்கேத்தி வச்சுட்டு தான் படையல் போடணும். ஸோ நான் விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் படையலுக்காக அம்மா இலை பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. துளசி மாலையும் வந்து அழகா பெருமாளுக்கு போட்டு அலங்காரம் பண்ணிட்டு நான் ஒன் பை ஒன்னா வந்து படையல் போட்டுட்டு இருக்கேன். பெருமாளுக்கு தயிர் சாதமும் ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். தயிர் சாதமும் செஞ்சிருக்கோம். அது இல்லாம வந்து பெருமாளுக்கு வந்து படையலே நாங்க போட மாட்டோம். அதையும் வந்து நான் ஆட் பண்ணிருக்கேன். இலையில அழகா ரைஸ் வச்சு சாம்பார் ஊத்தி சுத்தி வடை வந்து டெக்கரேஷன் பண்ணிருக்கேன். மூணு மூணு வடையா வச்சுட்டு இருக்கிற கேப்ல வந்து அப்பம் வச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு பிடிச்ச பாயாசமும் பக்கத்துலயே வச்சுட்டேன். மார்னிங் நெய்வேத்தியத்துக்கு செஞ்ச கேசரியும் நாங்க யாரும் எடுத்துக்கல. ஸோ அதையும் வந்து படையலுக்கு வச்சுட்டேன். சுண்டல் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இந்த இலை வந்து அப்படியே ஃபுல்லா ஆயிடும் நாங்க செஞ்சோம்னா பெருமாளுக்கு. பட் இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி தான். பெருமாளுக்கு செய்யறோம் அப்படின்னாலே அதுல 7 வகையான பொரியல், 7 வகையான சுண்டல் அந்த மாதிரி தான் நாங்க செஞ்சு பழக்கம். பட் இந்த வாட்டி கொஞ்சம் முடியல, அதால நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். பொரியல், அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா தயிர் சாதம், அதுவும் வந்து நாங்க ரெடி பண்ணி ஒரு சைட்ல வச்சுட்டோம். ஸ்வீட் பொங்கலும் நாங்க எடுத்து வச்சுட்டேன். படையெல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்பாவையும் அம்மாவையும் வந்து கூப்பிட்டு கற்பூரம் ஏத்தி தேங்காய் உடைக்க சொல்லிட்டேன். இன்னைக்கு டே ஃபுல்லா ரொம்ப ரிலாக்ஸா போச்சு. பெருமாளுக்கு செய்யறதுக்கு எனக்கு ஒரு சலிப்பே இருக்காது. ஐயோ இவ்வளவு வேலையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணவே தோணாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் எனக்கு பெருமாளுக்கு செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு தான் தோணும். ரொம்ப மன நிறைவா இருந்தது சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம். ரொம்ப ரிலாக்ஸா சாமி எல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். வரவங்களுக்கும் சாப்பாடு போடணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி இலையில கொஞ்சம் படையல் கம்மியா தான் தெரியுது. அப்பாவும் சொல்லிட்டு இருந்தாரு, ஏம்மா இன்னும் செய்யலையா, 7 வகை பொரியல் எல்லாம் செய்வீங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாரு. இந்த வாட்டி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பட் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பா செய்வோம். பெருமாளுக்கு செய்யறோம் அப்படின்னாலே அது காக்காக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வச்சிடணும். ஸோ அதுக்காக படையல்ல இருந்து கொஞ்சம் சாப்பாடெல்லாம் எடுத்து அப்பா காக்காவை கூப்பிட்டு வச்சுட்டு இருந்தாரு. காக்கா வந்து சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அம்மா துளசி தீர்த்தம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் விரதத்தை முடிச்சுக்கிட்டாங்க. வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க அம்மா. நாங்களும் ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் போட்டு உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தவங்களுக்கும் சாப்பாடு போட்டு வழி அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா அப்படியே பெருமாள் சாங்லாம் போட்டு ப்ளே பண்ணி கேட்டுட்டு இருந்தோம். இங்க வீட்டு பக்கத்துல ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் கவினாஷ்க்கு வந்து மீன் குட்டி எல்லாம் காட்டணும் அப்படின்ட்டு ஆத்துக்கு போய் அதை வந்து புடிச்சிட்டு வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுத்து புடிச்சிட்டு வந்து அந்த குட்டீஸ் வந்து என் பையனுக்கு வந்து காட்டிட்டு இருந்தாங்க. ரொம்ப குட்டி குட்டி அழகா இருந்தது. என்னோட பையனும் பொண்ணும் ரொம்ப குஷி ஆயிட்டாங்க அதை பார்த்து. ரொம்ப நேரம் வந்து விளையாடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே அந்த குட்டீஸும் வந்து கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறி சாப்பிட வச்சேன். அந்த ரெண்டு குட்டீஸ் எங்க வீட்டுல சாப்பிட்டது எங்களுக்கு வந்து குட்டி பெருமாளே வந்து எங்க வீட்டுல சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். நான் கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிடும் போது என் தம்பியோட ஒய்ஃப்காக நான் ஒரு வேண்டுதல் வச்சேன். அப்போ என் கண்ணுக்கு அந்த பெருமாளோட நாமம் வந்து தென்பட்டது. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அந்த வேண்டுதல் வந்து அப்பவே நிறைவேறிட்ட மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. நான் காட்டியிருக்கேன் பாருங்க. அப்படியே அந்த நாம ஷேப் எனக்கு அப்படியே தெரிஞ்சுது. ரொம்ப நேரம் அது எரிஞ்சுது. பட் நான் கடைசியா தான் அந்த கிளிப் எடுத்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாவும் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. ரொம்ப நேரம் நான் அதையே பார்த்துட்டு இருந்தேன். என்னோட வேண்டுதல் வந்து கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து நான் இதை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்சது. உங்களுக்கும் இந்த நாமத்தோட ஷேப் தெரியுது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னுடைய ஏகாதசி நாள் இப்படிதான் ரொம்ப திருப்தியா போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்குன்னு ஒரு நோட்டிபிகேஷனா வரும். மெட்ராஸ் ஃபேமிலி விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. Stay connected, do subscribe. Thank you.